ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் எப்படி காலிஃப்ளவர் குழம்பு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறது சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சூடானதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் போட்டு கொதிக்க விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் போல். இப்போ காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா கொதிச்சுட்ருக்கு. ஒரு ஜல்ல ஜல்லடை கரண்டி வச்சு எடுத்துருங்க தனியாக காலிஃப்ளவரை மட்டும். நான் இருக்கிற எல்லா காலிஃப்ளவருமே இதே போல் தாங்க எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம எடுக்கும் பொழுது தாங்க இது கூட பூச்சி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும். அதனால தாங்க இந்த மாதிரி நான் எடுக்கிறேன். நான் கட் பண்ணி போடும்போதே ரொம்ப சுத்தமாக தாங்க கட் பண்ணி போட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா காலிஃப்ளவருமே எடுத்தாச்சு. இப்போ நான் அதே கடாயை கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அரை மூடி தேங்காய், மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டுங்க. நம்ம வேக வச்சு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே குழம்பு செய்ய போகிறோம். நான் அதே கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கிட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குனா போதுங்க, ஒரு மூணு நிமிஷம் போல். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆறட்டும். இப்போ இப்போ ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இலை, பட்டை, லவங்கம், கசகசா எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஓரம் இருக்கட்டும். நான் வேற ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு டேபிள் ஸ்பூன் போல் இருக்குங்க எண்ணெய். இது கூடவே காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டுக்கோங்க கிள்ளி. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, பச்சை கருவேப்பிலை தாங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவரையும் போட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை வரைக்கும் போகட்டும். பச்சை வாசனை போனதுமே நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. கூடவே மல்லித்தூள் கால் டீஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வேக வச்ச பட்டாணியும் போட்டுக்கலாம். நம்ம பட்டாணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ பட்டாணி போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரை மட்டும்தாங்க கழுவி ஊற்றிருக்கேன், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க கிடையாது. இப்போ நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க ஒரு டைமு. எனக்கு கரெக்டாக இருக்குது உப்பு. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு திக்காக இருக்குது. எனக்கு ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாம் நம்ம. அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் வேணுன்னா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் போடலுங்க. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, ரைஸு, களி எது கூட வேணாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.